Great Dane ஒரு ஜெயண்ட் ப்ரீட், ஆனால் ஒரு gentle giant, ஒரு அருமையான டாக். இந்த டாக் உலகமெங்கும் பரவலாக இருக்குது. இந்த டாகோட breed profile தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது வளர்க்குறவங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன், இதை யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு தேவைப்படுற எல்லா தகவல்களும் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer, Canada-லேருந்து. என்னுடைய ப்ரொஃபஷன் நான் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட். டாக் ட்ரைனிங் என்னுடைய பேஷன். Great Dane dogs ஜெர்மனியில் 1600களில் பன்றி வேட்டைக்காக, காட்டு பன்றி இதை வேட்டையாடுறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு டாக். இதோட பிளட் லைனில் English Mastiff, Irish wolf hound, grey hound இந்த டாக்ஸ் எல்லாம் இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ great dane வந்து ஒரு தனி ப்ரீடு. இதோடைய உடல் அம்சங்கள், ஃபிசிக்கல் ட்ரைட், ஆண் நாய்கள் வந்து 30லேருந்து 34 இன்ச் உயரம் வரைக்கும் வளரும். பெண் நாய்கள் வந்து 28லேருந்து 32 இன்ச் வரைக்கும் உயரம் வரலாம். ஆண் நாய்களோட எடை 60லேருந்து 80 கிலோ சராசரி. பெண் நாய்கள் வந்து 45லேருந்து 60 கிலோ எடை ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். இது பல நிறங்களில் வரக்கூடிய dog. Fawn colour, brindle, black, ஒரு கிரேயிஷ் ப்ளூ கலர், அப்புறம் வெள்ளையும் கருப்பும் கலந்த இந்த ஹால்க்வின் கலர் அப்படிம்பாங்க. சில நிறங்களில் இந்த டாக்ஸ் வந்து கிடைக்கும். நல்ல நீளமான கால்கள், தலை வந்து பெருசாக இருக்கும், உடம்பு வந்து நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும் கிரேட் டேன்ஸுக்கு. காது மடங்கி தொங்கக்கூடியது. சில பேர் அதை கிராப் பண்ணுவாங்க. கிராப் பண்ண டாக்ஸ் வந்து காது கொஞ்சம் பாதி கிராப் பண்ணியிருக்கிறதுனால இப்படி மேலே அப்படி தூக்கி நிற்கும். இது வந்து ஒரு ஒர்க்கிங் குரூப் டாக். இது முக்கால்வாசி வேட்டைக்காக தான் பயன்படுத்தியிருக்காங்க 1600 700களில். ஆனால் இப்போது பரவலாக பெட்டாக தான் வளர்க்குறாங்க. இதோட குணாதிசயங்கள், டெம்பரமெண்ட், சாந்தமான குணம், அமைதியாக இருக்கும், ரொம்ப குலைக்காது. ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சோம்னா சாதாரணமாக பழகும், வீட்டுக்குள்ளே அமைதியாக இருக்கும். இதோடைய தோற்றமே இது வந்து பார்க்குறவங்களுக்கு, புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன பயத்தை ஏற்படுத்தும். கம்பீரமான நாய்கள் அது. இதோட எக்ஸசைஸ் தேவைகள், இந்த டாக்ஸுக்கு வந்து 30லேருந்து 60 நிமிஷம் வரைக்கும் எக்ஸசைஸ் கொடுக்கலாம். ரொம்ப குட்டியாக இருக்கும்போது முதல் 18 மாதம் வரைக்கும் இது ஜம்ப் பண்ணுறது, இல்லை ஒரு இருக்கிற இடத்துலேருந்து ஜம்ப் பண்ணுறது, உயரமான இடத்துலேருந்து குதிக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இதோடைய போன்ஸ், ஜாயின்ட்ஸ் நல்லா டெவலப் ஆகிறதுக்கு 18 மாதம் வயசு வரைக்கும் ஆகும். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து விகரஸான ஆக்டிவிட்டியில் அதை ஈடுபடுத்தணும் அப்படின்னா அதோடைய பிற்காலத்தில் ஹிப் ஆர்த்ரைட்டிஸ், ஜாயிண்ட் ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் இந்த டாக் வந்து கொஞ்சம் ஜென்டலாக ஹேண்டில் பண்ணணும். அஃப்கோர்ஸ் எந்த ஹார்ட் சர்ஃபேசஸில் ஓடுறது, கண்ட்ரோல் இல்லாமல் ஓடும்போது ஸ்லிப்பாகி கீழே விழும்போது அதோட ஜாயிண்ட்டில் இன்ஜுரி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து ஒரு ப்ரிகாஷன் இந்த டாக்ஸுக்கிட்ட. இதோடைய காமன் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் என்னென்னா hip dysplasia, mostly irresponsible breeding.
பேரண்ட்ஸ் யாராவது ஒன்றுக்கு ஜெனட்டிக்கலாக ஹிப் டிஸ்பிளேஷியாவோ ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அந்த பப்பீஸுக்கும் ஹிப் டிஸ்பிளேஷியா வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் சரியான ப்ரீடரை சூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அப்புறம் ப்ளோட், அந்த குடல் ட்விஸ்ட் ஆகுறதுன்னு சொல்கிறது. அது சாப்பிட்ட உடனே ஜெயின் ப்ரீட் டாக்ஸுக்கு ஒரு ஸ்ட்ரெனுவஸான எக்ஸசைஸ், ஒரு சேலஞ்சிங்கான எக்ஸசைசஸோ ரொம்ப ஓடுறதோ அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது அந்த டாக்ஸுக்கு அந்த ஸ்டொமக் ஃப்ளிப் ஆகி அது உயிருக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடிய ப்ளோட்டுங்கிற ஒரு ரிஸ்க் இருக்குது. அது எனி ஜெயண்ட் டாக் ப்ரீட்ஸுக்கு இருக்குது. அப்புறம் தைராய்டு ப்ராப்ளம்ஸ், ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் வந்து கிரேட் டேன்ஸில் காமன். இதோட லைஃப் ஸ்பேன் 7லேருந்து 10 வருஷம். மற்ற நிறையா டாக் ப்ரீட்ஸோட கம்பேர் பண்ணும்போது இதோட லைஃப் ஸ்பேன் வந்து கம்மி. இந்த டாக்ஸோட trainability moderate to high. Training வந்து ரொம்ப மஸ்ட் இந்த டாக்ஸுக்கு. ஏன் அப்படின்னா இதோட சைஸ், அதனால் அது குட்டியாக இருக்கும்போதே ட்ரெயின் பண்ணால் இன்னும் ஈஸி. ஏன்னா பெருசான உடனே அந்த 60லேருந்து 80 கிலோ ரேஞ்சுக்கு வரும்போது நீங்கள் வாக்கிங் ஏதாவது கூட்டிகிட்டு போகும்போது அது கண்ட்ரோல் இல்லை அப்படின்னா உங்களால் அதை பிடிக்கவே முடியாது. அதனால் proper leash walking, proper basic obedience training இதெல்லாமே இந்த டாக்ஸுக்கு அவசியம். ஒரு நாளைக்கு 30லேருந்து 60 நிமிடம் வரைக்கும் நார்மலாக வாக்கிங் கூட்டிகிட்டு போனாலே போதும். கொஞ்சம் நேரம் ப்ளே டைம், கொஞ்சம் மென்டல் ஸ்டிமுலேஷனுக்கு தான் ட்ரைனிங் கொடுக்குறது. இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த டாக்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
இந்த டாக்ஸுக்கு முடி குறையாவே கொட்டும். வாரத்துக்கு ஒரு முறை ப்ரஷிங் பண்ணால் போதும். ட்ரூலிங் கொஞ்சம் இருக்கும். ஒரு மாதம் 2 மாதத்துக்கு ஒரு முறை குளிப்பாட்டினா போதுமானது.
Living with children almost எல்லா டாக் ஓனர்ஸ் முதல்ல டாக் வாங்குறவங்க எல்லாருமே கன்சிடர் பண்ண வேண்டிய விஷயம். இந்த டாக்ஸ் வந்து ரொம்ப ஜென்டலாக இருக்கும் குழந்தைங்கிட்ட. இதோட சைஸுக்கும் அதோடைய குணத்துக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி தெரியும். குழந்தைங்கிட்ட ரொம்ப கவனமாக தான் விளையாடும். ஆனால் நீங்கள் சூப்பர்வைஸ் பண்ணணும். ஏன்னா இதோட சைஸ் லேசாக தட்டுச்சுன்னா போதும், ஒரு குழந்தை ரொம்ப ஈஸியாக தூக்கி வீசப்படும். கீழே அடிபடுறது ரொம்ப ஈஸி குழந்தைங்களுக்கு. அது தெரியாமல் விளையாட்டாக வந்து ரெண்டு காலையும் தூக்கி மேலே வச்சா கூட எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஆளாக இருந்தாலும் சரி அவங்க கீழே விழுந்துருவாங்க. ஸோ இந்த டாக்ஸ் வந்து ஜம்பிங்கோ ரஃப் ப்ளே அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணும்போது அந்த டாக் நீங்கள் கரெக்டாக ட்ரைனிங் கொடுத்து குழந்தைங்க கூட விளையாடும்போது குறிப்பாக அதை சூப்பர்வைஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக்சிடென்டலாக அந்த குழந்தைய அது காயப்படுத்திச்சு ஏதாவது பண்ணிடுச்சுன்னா டாக் மேலே குற்றம் சொல்லி எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் அப்பார்ட்மெண்ட்டில் வளர்க்கலாமா? அப்பார்ட்மெண்ட்லேயே அதுக்குன்னு இருக்க ஸ்பேஸ் கொஞ்சம் ஜாஸ்தி கொடுத்து நீங்கள் கரெக்டாக வாக்கிங் கூட்டிகிட்டு போனால் அப்பார்ட்மெண்ட்லேயும் வளர்க்கலாம். அந்த டாக் ரொம்ப ஜென்டலாக இருக்கும். இந்தியாவில் கிரேட் டேனோட விலை 20,000லேருந்து 80,000 ரூபாய். பெட் குவாலிட்டி ஷோ லைன்ஸ் வந்து 1 லட்சம் 1.5 லட்சம் அது மாதிரி இருக்கலாம். சில இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ். வேர்ல்டோட டாலஸ்ட் டாக் எவர், அதுக்கு பேர் ஜூஸ். அந்த 40லேருந்து 42 இன்ச் வரைக்கும் அதுதான் வேர்ல்ட்லேயே டாலஸ்ட் டாக் இது வரைக்கும் பிறந்ததில். அது ஒரு great dane. ஸ்கூபிடூ அப்படின்ற ஒரு கேரக்டரில் இந்த கிரேட் டேனை தான் போர்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க.
இது வேர்ல்டோட பிக்கஸ்ட் லேப் டாக்னு சொல்லுவாங்க. அது குழந்த மாதிரியே பிஹேவ் பண்ணும். குட்டியாக இருக்கும்போது மடியில் உட்காந்துருந்து அந்த மாதிரி உட்காந்துன்னா பெருசானதுக்கப்புறம் அதே பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும். ரொம்ப fun loving dogs, gentle giants, amazing dogs. இப்போ கடைசி மற்றும் முக்கியமான ஒரு கேள்வி, இதை ஃபஸ்ட் டைம் டாக் ஓனர்ஸ் வளர்க்கலாமா? சிம்பிளாக ஒரு விஷயத்தை சொன்னால் வளர்க்கலாம். ஆனால் நான் சொன்ன மாதிரி அரை மணி நேரம் மினிமம் அரை மணி நேரமாச்சும் அதை வாக்கிங் கூட்டிகிட்டு போகணும். அதை காலையில் கால் மணி நேரம், சாயங்காலம் கால் மணி நேரம் வாக்கிங் கூட்டிகிட்டு போனால் அது ஹாப்பியாக இருக்கும். அது ட்ரைனிங் கொஞ்சம் குட்டியாக இருக்கும்போது அதோட அது ஃபுல்லாக க்ரோ அப் ஆகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்தா அதை கண்ட்ரோல் பண்ணுறது ஈஸி. இல்லைன்னா அது ஃபன்னாக இருக்கேன்னு நினச்சிட்டு யாரையாவது தள்ளி விட்டுறதோ, ஏதாவது பொருளை தட்டி விட்டு உடச்சிட்றதோ அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. இது பெரிய கார்டியன் டாகா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இது வந்து என்னோடய வீட்டு காவலுக்காக நான் இதை வளர்க்குறேன்னு சொல்லி நீங்கள் great dane நம்பி வளர்க்க முடியாது. ஆனால் great dane சைஸை பார்த்தாலே யாருமே யோசிப்பாங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு ப்ரொடெக்டிவ் நேச்சர் இருக்கும். ஒரு பார்க் பண்ணி அலர்ட் பண்ணும், இல்லைன்னா யாராவது வந்து ஒரு கார்னர் பண்ணி நிற்க வைக்கிறதுக்கு, அந்த மாதிரி யாரையும் உள்ளே வர விடாமல் நிற்க வைக்கிறதுக்கு அந்த மாதிரி பண்ணி அது செய்கிறதுக்கு முயற்சி பண்ணும். ஆனால் ஜெர்மன் ஷெப்பர்ட் மாதிரியோ ஒரு டோபர்மேன் மாதிரியோ ராட்வைலர் மாதிரியோ கிடையாது. அதர்வைஸ் அருமையான dogs. First time dog owners இந்த விஷயங்களுக்கெல்லாம் கமிட் பண்ணுறதா இருந்தால் மட்டும் வளர்க்கலாம். இது அந்த ப்ரீடுமே செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ப்ரீடு நமக்கு ஒத்து வருமானு பார்க்கணும். அந்த ப்ரீடுக்கு நம்ம இருக்கிற இடமோ இல்லை நம்ம வந்து கொடுக்கக்கூடிய உணவோ இதெல்லாம் சரியாக இருக்குமான்னு பார்த்துட்டு அந்த ப்ரீடை வாங்கணும். எனக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, எனக்கு இது இருந்தால் நல்லாயிருக்கும், கம்பீரமாக இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக மட்டும் ஒரு ப்ரீடை வாங்கக்கூடாது. அதனால் 40 நிமிஷம் குறைஞ்சது எக்ஸசைஸ் கொடுக்கணும். அதுக்கு தேவையான ஸ்பேஸ் வேணும். நீங்கள் பெரிய பின்னாடி காம்பவுண்ட் வாலோட இடம் அப்படி இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. அது வந்து வீட்டுக்குள்ளே நடமாடுறதுக்கு கொஞ்சம் அதுக்கு ஸ்பேஸ் இருக்கணும். மூணாவது விஷயம், அதுக்கு மென்டல் ஸ்டிமுலேஷன் அண்ட் ட்ரைனிங்க்கு கொஞ்சமாவது கமிட் ஆகணும். ஏன்னா அது ரொம்ப குதிக்காமல் ஹைப்பர் ஆக்ட். இந்த ப்ரீடை பற்றியோ இல்லை எந்த ப்ரீடை பற்றியோ உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் கம்யூனிட்டியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். டாக் ட்ரைனிங்கை பற்றியோ டாக் ப்ரொஃபைல்ஸை பற்றியோ இல்லை டாக் கேரை பற்றியோ எல்லா விஷயத்தையும் நாங்கள் அதில் டிஸ்கஸ் பண்ணுறோம். Professional training videos, professional training problems இருக்கிறவங்க யாருனாலும் என்னை தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். இந்த வாட்ஸ்அப் கம்யூனிட்டி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்ஸ்டாகிராமில் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா யாருக்காவது பிரயோஜனமாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட கூடிய விரைவில் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது Karthik Murugesan, Kaaliyum Naanum, dog trainer Tamil. Have a nice day guys.